Evening to all. Okay நண்பர்களே, வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இயல் 5 தான் நம்ம வந்து 9th புக்ல பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரிங்க, ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. உங்களுக்கு கிளியரா தெரியுதுங்களா? ஸோ கிளியரா தெரியுது, கிளியரா இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம வேகமா என்ன பண்ணிடலாம், வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்றத கொஞ்சம் வேகமா சொல்லுங்க. அப்புறம் முதல்ல ஒரு 5 நிமிஷம் டிலே ஆயிடுச்சு. ஓகேங்களா? அது உங்களை சாரி சொல்லியிருக்கேன். ஓகே, சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் என்ன வரும் பாருங்க. கூற்றை கவனி, 3 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கேன். இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர், இந்தியாவோட முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி. ஓகேங்களா? ஏன்னா 3 கூற்றுமே யாரை பத்தின இருக்குன்னா முத்துலட்சுமி சார்ந்த கூற்றுகள் தான் இருக்கு. இந்தியாவோட முதல் பெண் மருத்துவர், ஆமாங்க கரெக்ட் தாங்க. இந்தியாவோட முதல் பெண் மருத்துவர் வந்து பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி, கரெக்ட் தான். இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர். ஸோ இந்திய பெண்கள் சங்கத்தோட முதல் தலைவர் யாருன்னா வந்து இவங்க தான். ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து சாரி கேஸ், தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவருங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து தவறா சொல்லிட்டோம். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க, இவங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி. சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி அப்படின்னாலும் முத்துலட்சுமி தான். ஓகேங்களா? ஸோ அப்ப இங்க 2 3 சரியா இருக்கு அப்படின்றதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ தமிழகத்தோட முதல் பெண் மருத்துவராக சாதனை படைச்சவங்க தான் யாருங்க, நம்ம இந்த இவங்க. ஓகேங்களா? அதே போல இந்திய பெண்கள் சங்கத்தோட முதல் தலைவராக அவங்க தான் வந்திருப்பாங்க. சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணியும் வந்து இவங்க தாங்க. ஓகேங்களா? சரி, அப்ப பி தான் வந்து இது சரியான ஆன்சர். அடுத்து சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர் யார்? கொஞ்சம் வேகமா ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம் கைஸ். சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர், முத்துலட்சுமி. ஓகேங்களா? ஸோ முத்துலட்சுமி தான் சென்னை மாநகராட்சியோட முதல் துணை மேயரா வந்து என்ன பண்ணிருப்பாங்க, பதவி வகிச்சிருப்பாங்க. அப்ப ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். 1930ல தான் வந்து என்ன பண்ணிருப்பாங்க? அவ்வை இல்லத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? அதே 1952ல என்ன ஏற்படுத்தியிருப்பாங்க? புற்றுநோய் மருத்துவமனை. 52ல. 1930ல தான் வந்து பாத்தீங்கன்னா அவ்வை இல்லத்தை வந்து அடையாளத்துல ஏற்பட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் ஏ. அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோ என இடிமுழக்கம் செய்தவர் யார்? பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோ என அப்படின்னு சொல்லிட்டு இடிமுழக்கம் செய்தவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பாரதிதாசன். சி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? முடியாது பெண்ணாலே என்கின்ற மாயையினை முடக்க எழுந்தவர் தான் வந்து பெரியார். நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து விடியாது கேலினை மிதித்து துவைத்தவர் தான் பாரதியார். ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோ என இடிமுழக்கம் செய்தவர் தான் பாரதிதாசன். ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். கேள்வி, பெண் கல்விக்கு பரிந்துரை செய்த குழு எது? சோ முதல்ல பெண் கல்விக்கு பரிந்துரை செய்த குழு எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? 1882ல அமைக்கப்பட்ட ஹண்டர் கமிட்டி. ஓகேங்களா? சோ ஹண்டர் கமிட்டி தான் என்ன பண்ணிருக்கோம்? முதல் முதல்ல வந்து என்ன பண்ணிருப்பாங்க? பரிந்துரை செய்திருப்பாங்க. அப்ப டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ஆறாவது கேள்வி பாருங்க. கூற்றை கவனி. சோ மூன்று பட்டிருக்கு. இது எது சரி தவறு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே, நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வரேன் பாருங்க. தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற்ற துணை நின்றவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். ஆமாங்க. சோ துணை நின்றவர் வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். கரெக்ட் தாங்க. அடுத்து வேலூரில் இலவச மருத்துவம் அளித்தவர் ஐடா சோபியா ஸ்கட்டர். ஆமாங்க, வேலூர்ல வந்து பாத்தீங்கன்னா இலவச மருத்துவ வந்து இவங்க அமைச்சிருப்பாங்க. இதுவும் கரெக்ட் தான். தடைகளை மீறி கல்வி கற்று பண்டிதர் ஆகியவர் ராமாபாய். சோ தடைகளை மீறி கல்வி கற்று பண்டிதரானவர் யாருன்னா ராமாபாய். ஓகேங்களா? இதுவும் கரெக்ட் தாங்க. அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால இங்க டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. நாட்டின் முதல் பெண் ஆசிரியராக பணியாற்றியவர் யார்? நாட்டின் முதல் பெண் ஆசிரியராக பணியாற்றியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. சாவித்ரிபாய் பூலே. டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ சாவித்ரிபாய் பூலே தான் வந்து என்ன பண்ணிருப்பாங்க? நாட்டோட முதல் பெண் ஆசிரியரா வந்து என்ன பண்ணிருப்பாங்க? பணியாற்றிருப்பாங்க. அடுத்து எட்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. அமைதிக்கான நோபல் பரிசு கைலாஸ் சத்யார்த்திக்கு எந்த ஆண்டு வழங்கப்பட்டது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? சீதாங்க இதுக்கான ஆன்சர், 2014. ஓகேங்களா? சோ கைலாஷ் சத்யார்த்திக்கு 2014ஆம் ஆண்டு தான் என்ன பண்ணிருப்பாங்க, அமைதிக்கான நோபல் பரிசு வந்து வழங்கப்பட்டிருக்கும். அடுத்து பாருங்க 9வது கேள்வி. 8ஆம் வகுப்பு வரை படித்த பெண்களின் திருமண உதவித்தொகை யார் பெயரில் வழங்கப்படுகிறது? சூப்பர். யாருங்க? மூவலூர் ராமாமிர்தம். பி தாங்க இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ மூவலூர் ராமாமிர்தம் பெயரை தான் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, வழங்கப்பட்டுட்டு இருந்தாங்க உதவித்தொகை. அடுத்து 10வது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பெண் முன்னேற்றத்திற்கு தடைகளாய் இருந்த குழந்தை திருமணத்தை தடுக்க எந்த ஆண்டு சட்டம் கொண்டு வரப்பட்டது? பெண் முன்னேற்றத்தின் தடைகளாய் இருந்த குழந்தை திருமணத்தை தடுக்க எந்த ஆண்டு சட்டம் கொண்டு வரப்பட்டது? சூப்பர். எந்த ஆண்டுங்க? 1929. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ 1929ல தான் என்ன பண்ணிருப்பாங்க, சட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, அடுத்து பாருங்க, 4 கூற்றுகள் இருக்கு. 4 கூற்றுகள்ல தவறானது எது அப்படின்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். பொறுமையா எடுங்க. ஓகே, நான் ஒன்னொன்னா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். நீலாம்பிகை மறைமலை அடிகளாரின் மகள் ஆவார். ஆமாங்க, நீலாம்பிகை வந்து பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகளோட மகள் தான். கரெக்டு. 1964ஆம் ஆண்டு கோத்தாரி கல்விக்குழு அனைத்து நிலைகளிலும் மகளிர் கல்வியை வலியுறுத்தியது. 1964ல. ஆமாங்க, அனைத்து நிலைகளிலும் அப்படி இருப்பாங்க, மகளிர் கல்வியை வந்து நிலைநிறுத்திருப்பாங்க. கரெக்ட் தான். அடுத்து குழந்தை திருமணத்தை தடுக்க 1929ஆம் ஆண்டு சாரதா சட்டம். இப்பதான் நம்ம மேல பார்த்தோம் இல்லைங்களா? சோ தடைகளா இருந்த அந்த குழந்தை திருமணத்தை தடுக்க ஏற்படுத்தப்பட்ட சட்டம் சாரதா சட்டம் 1929. இதுவும் கரெக்ட் தான். ராணிமேரி கல்லூரியில் அறிவியல் பேராசிரியராக பணியாற்றிய சாவித்ரிபாய் பூலே. ஓகேங்களா? தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா ராணிமேரி கல்லூரியில் அறிவியல் பேராசிரியராக பணியாற்றுவர்னா ராஜேஸ்வரி அம்மையார். ஓகேங்களா? ராஜேஸ்வரி அம்மையார்னு வந்திருக்கணும். அப்ப டி தாங்க தவறா இருக்கு. டி தாங்க இதுக்கு வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. 12வது கேள்வி, பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? பாருங்க, சொற்பொருள் இருந்து கொடுக்கப்பட்டுள்ள கேள்வி. இதுல பொருந்தாம எது இருக்குன்னு பாருங்க. சூப்பர், பார்க்கலாம் பாருங்க. யாண்டும் அப்படின்னா எப்பொழுதும், கரெக்ட் தான். தாழி அப்படின்னா சமைக்கும் கலன், கரெக்ட் தான். மின்னால் அப்படின்னா மின்னலை போன்றவளை, கரெக்ட் தான். மாக்கடல்.
சாரிங்க, சி வந்து இங்க தப்புங்க. ஓகேங்களா? ஏன்னா மின்னால் அப்படின்னா ஒளிர மாட்டாள். ஓகேங்களா? மின்னால்னா என்னன்னு வந்திருக்கணும்? ஒளிர மாட்டாள்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? மின்னாலை அப்படின்னு வந்தாதான், லாஸ்ட்ல லை வந்தாதான் மின்னலை போன்றவளை அப்படின்னு வரணுங்க. ஓகேங்களா? மின்னால் அப்படின்னா ஒளிர மாட்டாள் அப்படின்னு வரணும். ஸோ தவறான ஆன்சர் வந்து இங்க வந்து சீதாங்க தவறா இருக்கு. ஏன்னா மாக்கடல் அப்படின்னா பெரிய கடல், இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் எதுங்க? சீதாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ முதல்ல தவறா சொல்லிட்டேன், இப்போ புரிஞ்சுங்க. மின்னால் அப்படின்னா ஒளிர மாட்டாள், மின்னாலை அப்படின்னு வந்தா மின்னலை போன்றவளைன்னு அர்த்தம். அந்த ஒரு சின்ன வீடு பொருளையே மாத்திரும். அடுத்து கூற்றை கவனி பாருங்க. பாரதிதாசன் சார்ந்த 3 கூற்றுகள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கான ஆன்சர் என்னன்னு எடுங்க பார்க்கலாம். ஓகே, நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். பாரதிதாசன் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். ஆமாங்க, பாரதிதாசனுடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். ஆனால் பாரதிதாசன் கொண்டப்பட்ட காரணமாக பாரதிதாசன் மாத்தின்னு இருப்பாரு. இவர் பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டுள்ளது. ஆமாங்க, பிசிராந்தையார் நூலுக்கு தான் சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டிருக்கும். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இரண்டு வீடு ஆகிய இவற்றின் நூல்களாகும். இதுவும் கரெக்டுங்க. அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி அனைத்தும் சரி அப்படின்றதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, பொருந்தா இணை எது? ஸோ இலக்கண குறிப்புல இருந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள 14வது கேள்வி. இதுல எது தவறா இருக்கு அப்படின்னு எடுங்க பார்க்கலாம். ஸோ உடனே எடுத்துருவீங்க, இருந்தாலும் நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். மாக்கடல் அப்படின்னா உரிச்சொல் தொடர். ஆமாங்க, மாக்கடல் அப்படின்னா உரிச்சொல் தொடர், கரெக்ட் தான். பொன்னை போல அப்படின்னா ஓம உருபு. பொன்னே போல அப்படின்னா ஓம உருபு. ஓகேங்களா? பொன்னே போல அப்படின்னா ஓம உருபு, கரெக்ட் தாங்க. மலர்கை, மலர் எண்ணுமை தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா மலர்கைன்னா என்னன்னு வரும்? மலர்கை அப்படின்னா ஓமை தொகை வரணும். ஓகேங்களா? மலர்கை அப்படின்னா வந்து ஓமை தொகை வரணும். எண்ணுமை அப்படின்றது வந்து தவறுங்க. இதே வில்வாள், வில்வாள் அப்படின்னா என்னதுங்க? உம்மை தொகை. இது வந்து கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? ஏன்னா வில்லும் வாளும் அப்படின்னு உம்முறுப்பு மறைஞ்சு வரத்தாலும் உம்மை தொகை, இது கரெக்ட் தான். அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு. சி தாங்க இதுக்கான ஆன்சர். மலர்கை ஓமை தொகை வந்திருக்கணும். அடுத்து 15வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என பாடியவர். சூப்பர். இல்ல டக்கு டக்குன்னு ஆன்சர் எடுக்கணும். பாரதியார் தாங்க இதுக்கான ஆன்சர். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ பட்டங்கள் சட்டங்கள்னு வந்தா பாரதியார். இந்த மாதிரி ஒரு சின்ன வேர்டு நீங்க ஞாபகம் வச்சுங்க. மங்கையார் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமாமா. ரொம்ப முக்கியங்க. பாருங்க, நம்ம பார்க்க போறப்ப 3 வரிகளுமே ரொம்ப முக்கியம். திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருப்பாங்க. மங்கையார் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமாமா என பாடியவர் யாருங்க? சூப்பர், கவிமணி. டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். கவிமணி தான் வந்து இதை வந்து பாடியிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து பெண்ணெனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரையும் உருவடல் என்று சரிபடாது என பாடியவர்.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். கைஸ், இது மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ உருபடல் என்பது சரிபடாது அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? பாரதிதாசன். மங்கையார் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் சொன்னவர் வந்து கவிமணி. அடுத்து பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வேண்டும் சொன்னவர் பாரதி. இது மூணுமே நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. குடும்ப விளக்கு எத்தனை பகுதிகளை கொண்டது? குடும்ப விளக்கு எத்தனை பகுதிகளை கொண்டது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா பாரதிதாசனோட நூல் தான் வந்து குடும்ப விளக்கு. அதை வந்து 5 பகுதிகளை என்ன பண்ணிருப்பாங்க? பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப 5 பகுதிகளை கொண்டதுதான் குடும்ப விளக்கு. டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 19வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. மூவாது மூத்தவர் நூல்வல்லார் தாவா அடிகோடிட்ட சொல்லின் பொருள் யாது? சூப்பர். என்னதுங்க? கெடாதிருத்தல். சீதாங்க இதுக்கான ஆன்சர். தாவா அப்படின்றதோட மீனிங் என்னதுங்க? கெடாது. ஓகேங்களா? மூவாது அப்படின்னா முதுமை அடையாமல் இருத்தல். ஓகேங்களா? அப்ப தாவா அப்படின்னா கெடாது இருத்தல். சீதாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க 20வது கேள்வி, கூற்றை கவனி. 3 கூற்றுகள் இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்னன்னு எடுங்க பார்க்கலாம். சோ சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான். ஆமாங்க, கரெக்ட் தான். இவர் மதுரை மாக்காயனாரின் மாணக்கர் ஆவார். ஓகே, மாணக்கர் தான், கரெக்ட் தான். காரியாசான் என்பதில் ஆசான் என்பது தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர். ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து 21வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. இதுவும் கூற்றை கவனி. ஸோ இப்போ 3 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அறிவார் அப்படின்னா வினையால் அணையும் பெயர், உரையாமை அப்படின்னா தொழிற் பெயர், தாவா அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதுக்கான ஆன்சர் சரியான ஆன்சர் என்ன வரும் பாருங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா அறிவார் அப்படின்னா வினையால் அணியும் பெயர், கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? உரையாமை அப்படின்னா தொழிற்பெயர் இல்லைங்க, எதிர்மறை தொழிற்பெயர். என்னன்னு வந்திருக்கணும்? எதிர்மறை தொழிற்பெயர்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? தொழிற்பெயர் அப்படின்றது தவறு. தாவா அப்படின்றது ஈறுகட்ட பெயரெச்சம், கரெக்ட் தான். அப்போ 1 3 சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 22வது கேள்வி, தவறானது எது? இதை படிச்சுட்டு எது தவறா இருக்கு அப்படின்னு ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஸோ பொறுமையா படிங்க.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். டி தாங்க தவறா இருக்கு. ஏன்னா 10 வயதுலேயே வந்து வள்ளலார் சொற்பொழிவு ஆற்றிருப்பாரு, கரெக்ட் தான். 11 வயதுலேயே வந்து பாரதியார் வந்து பாரதி அப்படின்ற பட்டத்தை வாங்கியிருப்பாரு, கரெக்ட் தான். 16 வயதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் வந்து போர்ப்படையில தளபதி ஆயிட்டு இருப்பாரு. ஓகேங்களா? சோ 17 வயதுல தான் வந்து பாத்தீங்கன்னா யார் வருவாரு? கலீலியோ வருவாரு. இவர் எத்தனை வயதுல வந்து கவிதைகள் எழுதியிருப்பாரு? 15 வயதுங்க. ஓகேங்களா? அப்ப 15 வயதிலே கவிதைகளை எழுதி அனுப்பியவர் தான் விக்டர் யூகோ. 17வது வயதுல பைசா நகரத்துல இருந்து என்ன பண்ணிருப்பாரு வந்து கலீலியோ. ஓகேங்களா? அப்ப இங்க டி தான் தவறா இருக்கு. 15 வயதுல வந்திருக்கணும் விக்டர் யூகோ. இப்ப 10 வயது வள்ளலார், 11 வயது பாரதியார், 16 வயது அலெக்சாண்டர், 17 வயது கலீலியோ, 15 வயது விக்டர் யூகோ. அடுத்து 23வது கேள்வி. தென்னகத்து பெர்னார்சா என அழைக்கப்படுபவர் யார்? தென்னகத்து பெர்னார்சா என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? அண்ணா. சோ அறிஞர் அண்ணா தான் எப்படி அழைக்கப்படுறாரு? தென்னகத்து பெர்னார்சா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாருங்க? அழைக்கப்படுறாரு. அப்ப ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அறிஞர் அண்ணா ஆசிரியரான இதழ்களில் பொருந்தாதது எது? பாருங்க, அறிஞர் அண்ணா ஆசிரியரா இருந்த அந்த இதழ்கள்ல பொருந்தாதது எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா ஓம் ரூல், ஓம் லேண்ட், நம் நாடு, திராவிட நாடு, மாலைமணி, காஞ்சி இந்த ஆசிரியரா இருந்திருப்பாரு. இதே வந்து பாத்தீங்கன்னா குடியரசு விடுதலை. ஓகேங்களா? சோ குடியரசு விடுதலையில என்ன வந்திருப்பாரு இவர் வந்து துணை ஆசிரியரா வந்து இவர் வந்து இருந்திருப்பாருங்க. ஓகேங்களா? சோ குடியரசு விடுதலையில வந்து பெரியாரோட நம்ம பார்த்திருக்கோம். அவனோட துணை ஆசிரியரா வந்து இவர் இருந்திருப்பாரு. ஓகேங்களா? அதனால இதான் வந்து பொருந்தாதது. அப்ப டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 25வது கேள்வி, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. கூற்றை கவனி, பொறுமையா ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். பொறுமையா நிதானமா படிச்சு அழகா எடுங்க பார்க்கலாம். ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். கரெக்ட் தான். ஸோ நீங்க ஆன்சர் எடுங்க, நான் ஒண்ணு பார்த்துட்டு வந்துடுறேன். உலக அளவில் அதிக தமிழ் நூல்கள் உள்ள நூலகம் கன்னிமாரா நூலகம். ஸோ உலக அளவில் பார்க்கறப்ப அதிகமான தமிழ் நூல்கள் எங்க இருக்குன்னா கன்னிமாரா நூலகத்தில் தான் இருக்கு. கரெக்டுங்க. இது சென்னை எழும்பூர்ல இருக்கு. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் கொல்கத்தா தேசிய நூலகம். தவறுங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எது? நடுவன் நூலகம். ஓகேங்களா? என்ன வந்திருக்கணும்? திருவனந்தபுரம் நடுவன் நூலகம்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? கொல்கத்தா தேசிய நூலகம் வந்து தவறுங்க. ஏன்னா இந்தியாவிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய நூலகம்னு கேட்டாங்கன்னா கொல்கத்தா. நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்தியாவில இருக்கக்கூடிய மிகப்பெரிய நூலகம் அப்படின்னு கேட்டாங்கன்னா கொல்கத்தா. கைஸ், நான் இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்றது உங்களுக்கு ரொம்ப டைம் மட்டும் சொல்லிட்டு நான் போயிட்டா இல்லை எக்ஸ்பிளைன் பண்றது உங்களுக்கு ஓகேவா?
ஸோ திருவனந்தபுரம் அந்த நடுவண் நூலகம் தான் வந்து இந்தியாவிலே தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம். இந்தியாவோட மிகப்பெரிய நூலகம் எதுன்னு கேட்டீங்கன்னா கொல்கத்தா தேசிய நூலகம். ஓகேங்களா? அப்ப இங்க மூன்றாவது கூற்று தவறா இருக்கு அப்படின்றதுனால 1 2 தான் சரி, ஏ தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ உலகிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய நூலகம்னா அமெரிக்காவில் இருக்க எதுங்க? Library of Congress. ஓகேங்களா? ஸோ அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்ப இந்தியாவோட மிகப்பெரிய நூலகம்னா கொல்கத்தா தேசிய நூலகம். இதே உலகத்தோட மிகப்பெரிய நூலகம்னா லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் அமெரிக்காவில் இருக்கு. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம்னா திருவனந்தபுரம் நூலகம். ஓகேங்களா? அடுத்து ஆசியாவிலே மிக பழமையான நூலகம்னா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். அடுத்து 26வது கேள்வி பாருங்க. உருவம் பொறித்த நாணயம் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? அண்ணா உருவம் பொறித்த நாணயம் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 2009. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ 2009 தான் என்ன பண்ணிருப்பாங்க? அண்ணா உருவம் பொறித்த நாணயங்களை வந்து என்ன பண்ணிருப்பாங்க? 5 ரூபாய் நாணயம். அது ரொம்ப முக்கியங்க. அண்ணா உருவம் பொறித்த எத்தனை ரூபாய் நாணயம் உருவாக வெளியிடப்பட்டதுன்னு கேட்டுருவாங்க. எவ்வளவு ரூபாய் நாணயம்? 5 ரூபாய் நாணயம். அதையும் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். 5 ரூபாய் நாணயத்தை தான் என்ன பண்ணிருப்பாங்க? வெளியிட்டிருப்பாங்க. ஸோ 2010 பொறுத்தவரை என்ன பண்ணிருப்பாங்க? அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை வந்து உருவாக்கி இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ 9 5 ரூபாய் நாணயம் வெளியிட்டிருப்பாங்க. அடுத்து 27வது கொஸ்டின் பாருங்க. நூலக நாள் என்று அனுசரிக்கப்படுகிறது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எடுத்துருவீங்க. ஸோ யாரோட பிறந்த நாளை நம்ம தேசிய நூலக நாளா கொண்டாடுறோம்? அதையும் ஆன்சரை சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஆகஸ்ட் 9. ஓகேங்களா? ஸோ ஆகஸ்ட் 9 தான் நம்ம என்னவா கொண்டாடிட்டு இருக்கோம்? தேசிய நூலக நாளா கொண்டாடிட்டு இருக்கோம். அதாவது நாளைய மறுநாள். ஸோ நாளைய மறுநாள நம்ம என்ன பண்ண போறோம்? 9th புக்கையும் முடிக்க போறோம். அன்னைக்கு தான் தேசிய நூலக நாளும் வந்து கொண்டாடப்பட போகுது. யாருடைய பிறந்த நாளுங்க? சீர்காழி ரா அரங்கநாதனோட பிறந்த நாள் தான் நம்ம என்னவா கொண்டாடிட்டு இருக்கோம். தேசிய நூலக நாளா ஆகஸ்ட் 9ஆம் தேதியை கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து 28வது கேள்வி பாருங்க. வாழ்க்கையில் அடிப்படைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தர வேண்டும் என கூறியவர். வாழ்க்கையில நீங்க அடிப்படை தேவைகள், அதாவது உணவு, உடை, இருப்பிடம், அது கிடைச்சிச்சா அதுக்கப்புறம் நீ எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னா எதுக்கு? புத்தக சாலைக்கு தான் தர வேண்டும் என கூறியவர். சூப்பர். இதுக்கான ஆன்சர் அண்ணா. ஓகேங்களா? ஏதாங்க இதுக்கான ஆன்சர். அறிஞர் அண்ணா தான் வந்து இதை வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? சோ கதையை என்ன சொல்லியிருப்பாரு? உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் எது ஒண்ணு இருக்குன்னா அது புத்தகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சாகா சொல்லி கதையை சொல்லியிருப்பாரு. அதனால ஞாபகம் வச்சுங்க. ஆனா இது இந்த கூற்றம் சொன்னவர் வந்து அண்ணா. ஓகேங்களா? அப்ப ஏதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 29வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. தல், அம், மை என்பவை.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? தொழிற்பெயர் விகுதிகள். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இதெல்லாம் இடைச்சொற்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இடைச்சொற்கள் தான் வந்து என்ன பண்ணும், ஒரு வாக்கியத்தை வந்து முழுமையடைய வைக்கும். ஓகேங்களா? அப்ப இடைச்சொற்கள் இது வந்து தொழிற்பெயர் விகுதிகளா வந்து வரக்கூடியவை, மை ஆகியவை. ஓகேங்களா? ஸோ இதே வந்து பாத்தீங்கன்னா கால இடைநிலைகள் அப்படின்னா எதை நம்ம சொல்லுவோம் அப்படின்னா கால இடைநிலைகள் கிரு கின்று கிரு கின்ற கால இடைநிலைகளா சொல்லுவோம். பெயரெச்ச விகுதிகளை பொறுத்தவரையிலும் வந்து பாத்தீங்கன்னா ஆ உ. ஓகேங்களா? ஆ ஊலாம் வந்து நம்ம ஆ வந்து பெயரெச்ச விகுதிகளா சொல்லுவோம், ஊ ஈலாம் வந்து வினையச்ச விகுதிகளா நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? வேங்கோல் விகுதிகள், வேங்கோல் வினைமுற்று விகுதிகள் கா ஏ அப்படின்றது எல்லாமே வேங்கோல் வினைமுற்று விகுதிகள். இது அப்படியே நல்லா ஞாபகம் வச்சுங்க. தல் அம்மை எல்லாமே தொழில் பெயர் விகுதிகள். அடுத்து தவறானதை தேர்ந்தெடு. இதுல எது தவறா இருக்கு பாருங்களா, தேர்ந்தெடுங்க. ஓகே, நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துடுறேன் பாருங்க. இது பழங்கள் அன்று, கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? ஏன்னா ஒருமைக்கு நம்ம எதை தான் பயன்படுத்துவோம், அன்று அப்படின்ற வேற தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம். அப்ப இதுன்னு ஒருமையை குறிக்கிறதுனால அன்று கரெக்ட் தாங்க. இவை பழம் அல்ல, இவை சாரி கைஸ், இது வந்து ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம். கொஸ்டின் வந்து என்னன்னா சரியானதை தேர்ந்தெடுன்னு அடிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் டைப் பண்றப்ப தப்பா டைப் பண்றேன். சரியானதை தேர்ந்தெடு. ஓகேங்களா? எஸ் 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 எஸ். ஓகேங்களா? ஸோ நான் டைப் பண்ற இது டைப்பிங் மிஸ்டேக்ங்க, ஏதோ ஒன்று காப்பி பண்ணி நான் அப்படியே பேஸ்ட் பண்ணி நான் டைப் பண்ணிட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அப்போ சரியானதை தேர்ந்தெடு. இங்க எது சரியா இருக்குன்றத நீங்க என்ன பண்ணுங்க, தேர்ந்தெடுங்க. ஓகேங்களா? சூப்பர். எதுங்க இங்க சரியா இருக்குது? எத்துணை ஆண்டு பழமையானது, இதுதாங்க சரியா இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஒருமைக்கு தான் அன்றுன்ற வேர்டை யூஸ் பண்ணுவோம். இங்க பாருங்க, பழங்கள்னு வந்ததால அப்ப என்னன்னு வந்திருக்கணும், அல்லன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? இது பழம்னு வந்ததால ஒருமை, இங்கதான் வந்து அன்றுன்னு வந்திருக்கணும். அப்ப இது தவறா இருக்கு. ஓகேங்களா? அதே போல வந்து பாத்தீங்கன்னா எத்தனை அப்படின்றத நம்ம எண்ணிக்கையை குறிப்போம். எத்தனை அப்படின்னா எண்ணிக்கையை குறிப்போம். சரிங்களா? எத்துணை அப்படின்றது என்னன்னா அளவையும் காலத்தையும் குறிப்போம். அப்ப காலத்தை வந்து எத்துணை அப்படின்றது கரெக்ட் தான். இங்க நூல்கள் எத்தனை வந்திருக்கணும், எத்தனை அப்படின்னு வந்திருக்கணும். அப்ப இதுவும் தப்பா இருக்கு. அப்ப சீதா இதுக்கான ஆன்சர், சீதா இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ சாரி கேஸ், இது வந்து டைப்பிங் மிஸ்டேக். ஓகேங்களா? சாரி. அடுத்து நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பொருந்தா இணை எது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா கடிமலர் அப்படின்னா மனமிக்க மலர், கரெக்ட் தாங்க. இதெல்லாம் உரிச்சொற்கள் தாங்க, உரிச்சொற்கள் இருந்து வரக்கூடியது தான். கடிநகர் அப்படின்னா காவல் மிக்க நகர், இதுவும் கரெக்ட் தான். கடிவிடுதும் அப்படின்னா விரைவாக விடுவோம், இதுவும் கரெக்ட் தான். கடிநுனி அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கூர்மையான நுனின்னு வரணுங்க. ஓகேங்களா? என்னன்னு வரணும்? கூர்மையான நுனி அப்படின்னு வரணும். ஸோ சிறந்த நுனி அப்படின்றது வந்து தவறா இருக்குன்றதுனால இது டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அதாவது ஒரு சொல் தான் பல பொருளுக்குரியதா வரக்கூடிய உரிச்சொல் தாங்க இது. கடி அப்படின்றது வேற வேற இடங்கள்ல வரப்ப வேற வேற பொருள் வருது பாருங்க. ஸோ அப்ப டி தாங்க தவறா இருக்கு. அடுத்து 32வது கேள்வி, கரும்பலகை யுத்தம் எனும் நூலின் ஆசிரியர் யார்? கரும்பலகை யுத்தம் எனும் நூலின் ஆசிரியர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர், மலாலா. ஓகேங்களா? ஸோ பாகிஸ்தான்ல பெண்களுக்கு எதிராக போராடினவங்க தான் வந்து இவங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க தான் வந்து மலாலா. இவங்க வந்து 12வது வயதுல என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, போராட்ட காலத்துல வந்து இவங்களோட தலையெல்லாம் குண்டு பாஞ்சிருக்கும். ஓகேங்களா? அது மிகப்பெரிய உதவா இருக்கும். இவங்களுக்கு நோபல் அமைதிக்கான நோபல் பரிசுலாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர், மலாலா. பாகிஸ்தானை சேர்ந்தவங்களா இருந்தாலும் ஆனா இவங்களோட பணி வந்து பெண் கல்விக்கு எதிராக போராடினதால கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து இருக்கு. ஓகேங்களா? அப்ப டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகே கைஸ், வெற்றிகரமா நம்ம என்ன பண்ணிட்டோம், 5வது ஏழையும் நம்ம என்ன பண்ணிட்டோம், முடிச்சுட்டோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம நாளைக்கு பார்க்க போறது 6வது மற்றும் 7வது இயல். ஓகேங்களா? 6வது இயல் மற்றும் 7வது இயல் தான் நாளைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ அதையும் இதே போல நல்லா படிச்சிடுங்க. ஸோ வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் என்ன பண்ணுங்க, 9th book இது வரலும் பார்த்துக்கிறத அப்படியே ரிவிஷன் பண்ணிக்கோங்க, விட்டுறாதீங்க. ஸோ நீங்க உடனே உடனே ரிவிஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது மெமரியில் பக்காவாக உட்காந்துரும். நீங்க ஒரு 1 வீக் வச்சு திருப்பி படிச்சீங்கன்னா அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ், ஒரு 20% 30% எல்லாம் இருக்கும், உங்களுக்கு வந்து லாஸ் ஆயிருக்கும். அதனால நீங்க இந்த இப்போ நாளைக்கு 5 6வது லெசன் 7வது லெசன் படிக்கும்போது நீங்க என்ன பண்ணுங்க, முன்ன இருக்கக்கூடிய அந்த 5 லெசனையும் ஒரு ரிவிஷன் வேகமா கொடுத்துருங்க. ஆல்ரெடி நீங்க ஹைலைட்டரோ இல்லை பென்ல மார்க் பண்ணிருப்பீங்க, அது வேகமா நீங்க என்ன பண்ணீங்க, ஒரு ரிவிஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது அப்படியே மெமரியில வந்து அடுத்தடுத்து நல்லா உட்காரும். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு டெஸ்ட்டுக்கு தயாரா இருங்க, நாளைக்கு நம்ம இது பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ அந்த ஓல்டு புக் வந்து டெய்லி 10 கொஸ்டின்ஸ் போட்டுட்டு இருக்கேங்க. ஓகேங்களா? எனக்கு என்னன்னா அதையும் லைவ் டெஸ்ட்டா வச்சிடலாமான்னு தோணுது. இப்போ இதே வந்து ஒரு 10 மணிக்கு மேலே உங்க லைவ் டெஸ்ட் வச்சா உங்களால் வந்து அட்டன் பண்ண முடியுங்களா? ஒரு 10 மணிக்கு மேலே லைவ் டெஸ்ட் வச்சா உங்களால் அட்டன் பண்ண முடியுங்களா? அது ஒரு 10 கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா? டெய்லி ஓல்டு புக்ல இருந்து ஒரு 10 கொஸ்டின்ஸ் ஸோ லைவ் டெஸ்ட்டாக வச்சிடலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். 10 மணிக்கு மேலே வச்சா உங்களால் அட்டன் பண்ண முடியுங்களா? பண்ணலாம், லைவ் வந்து இங்க வச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அதனால இப்போ ஓகேங்க. அப்போ நம்ம இதை வந்து முடிச்சுட்டு 10 மணிக்கு மறுபடியும் ஒரு லைவ் டெஸ்ட் என்ன பண்ணுவோம், ஓல்டு புக் வந்து நம்ம வந்து வைப்போம். சரிங்களா? சரி, நாளைக்கு நான் அதை பற்றி உங்களுக்கு நான் வந்து நோட்டிஃபிகேஷன் நான் கொடுத்துட்றேன். அதை நீங்க என்ன பண்ணுங்க, நாளைக்கு அதை புக் நீங்க இது பண்ணுங்க. ஸோ, நீங்க வந்து என்கிட்ட ஓல்டு புக் இல்லை சார், நான் படிக்க முடியல சார், நான் கூட கவலைப்படாதீங்க. நீங்க நான் கொடுக்குற வீடியோஸ் நீங்க பார்த்தீங்கனாலே போதும், ஓல்டு புக்ல இருந்து கேட்கக்கூடிய கேள்வி நம்ம ஆன்சர் எடுத்துடலாம். ஓகேங்களா? அதே போல உங்களுக்கு சிறப்பு தமிழ் முடிச்சு தரதா சொல்லிக்கிறேன். கண்டிப்பா அதையும் நான் முடிச்சு கொடுத்துருவேன். சரிங்களா சார்? Thank you guys. அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ ஜிகே டெஸ்ட் வர சொல்லிக்கிறேங்க. ஜியாகிரபி அது படிக்கிறீங்களா இல்லையா? ஸோ ஜியாகிரபி ஒரு பக்கம் படிச்சுருங்க. அந்த 10th book மட்டும் நான் டெஸ்ட் வைக்கணும். ஸோ ஆஃபீஸ் டைட்டா இருக்கிறதுனால அது கொஞ்சம் பெண்டிங்ல இருக்கு. மேக்ஸிமம் நான் முடிஞ்ச அளவுக்கு சாட்டர்டே கூட அந்த 10th book மட்டும் அந்த ஒரு பாடம், ஏன்னா அது பயங்கரமான கண்டென்ட் இருக்கக்கூடிய பாடம், அதை நான் கண்டிப்பா வச்சிடறேன். ஓகேங்களா? ஸோ ஜிகேவும் ஒரு பக்கம் படிச்சுட்டே இருங்க, விட்டுறாதீங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். டெஸ்ட்டுக்கு ரெடியா இருங்க. பாய், குட் நைட்.